நகர பொறியாளர் அணி அமைப்பாளர் ID Kannan உரையாற்றுகின்றேன். இந்த உரையில் நாம் இன்று விரிவாக பார்க்க இருப்பது என்னவென்றால், நம் தமிழக முதல்வர் அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார் லண்டனில். அந்த சிறப்பு உரையை பற்றிய விளக்கங்களும் நம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் விளக்கங்களையும்
அதிலிருந்து அவர் வெளியேறினார். அப்படி உருவானதுதான் இன்னைக்கு நாம விழா எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயமரியாதை.
அந்த உரையின் விரிவாக்கத்தை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். ஆதலால் திமுக கழக நிர்வாகிகள் அனைவரும்
மண்ணில் நம் கொள்கையை பேசுவதை விட நாடுகள் கடந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு சென்று நம்முடைய கொள்கையை பேசிய
உலக அளவில் திராவிட மாடல், திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை அவர்கள் பயணம் செல்கின்ற நேரத்தில் மட்டுமல்லாமல் பெரியாரை இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு தந்தை பெரியார் தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக அளவில் திராவிட மாடல், திராவிட
இதைத் தொடர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KS Mastan வழங்கினார். இந்த காணொலியை உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் அனைவருக்கும் பகிரவும் மற்றும் மக்களிடத்தில் சேரும் வரை பகிரவும். அதே போன்று இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். மேலும் கழக நிர்வாகிகள் அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த கூட்டத்திற்கு மிக சிறப்பு சேர்த்தனர். அவர்களுக்கும் இந்த காணொலி மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும்.